வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா இருக்கீங்களா? இன்று நம்ம பேச போற விஷயம் நம்ம உடலின் ரத்தினம் மாதிரி ஒரு பகுதி பற்றி. அதுதான் நம்ம கண்கள். சொல்லுங்கோ, கண்கள் இல்லாம ஒரு நாள் கூட வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? படிக்கணும், எழுதணும், வேலை செய்யணும், சாப்பிடணும், ஓடணும், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்வை இல்லாம முடியாது. ஆனா இன்றைய காலத்துல கண் பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை. ஏன் அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு, வயது, மரபு காரணங்கள், அதோட ஃபோன்ஸ், லேப்டாப், டிவி இவையெல்லாம் நம்ம கண்களுக்கு சுமையாக ஆகிடுது. இரவு நேரமா திரை முன்னாடி உக்காந்திருப்போம், தூக்கம் குறையும், கண்கள் உலர்ந்துவிடும். அந்த சின்ன சின்ன அலட்சியம்தான் பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அதனால தான் இன்று நம்ம பார்க்க போறது என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கிட்டா கண் பார்வை கூர்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், மேலும் என்ன மாதிரியான வாழ்க்கை பழக்கங்களை பின்பற்றணும். சரி வாங்க மக்களே, நம்ம கண்களை பாதுகாக்கும் பயணத்துக்கு கிளம்பலாமா? ஒன்று, சிட்ரஸ் பழங்கள், அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். நம்ம அன்றாட உணவுகளுக்கு அப்புறம் ஆரஞ்சு, எலுமிச்சை மாதிரி சிட்ரஸ் பழங்கள் சாப்பிடணும். ஏன்னா இவை எல்லாம் விட்டமின் சி நிறைந்தவை. விட்டமின் சி என்ன பண்றது தெரியுமா? இது நம்ம கண்களில் உள்ள இரத்த நாளங்களின் ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ளும். அதோட மேக்குலர் டீஜெனரேஷன், அதாவது வயசு காரணமான பார்வை சிதைவுக்கு எதிராக போராடும். நான் ஒரு சின்ன அனுபவம் சொல்றேன். என் ஒரு நண்பர் தினமும் மதிய உணவுக்கு அப்புறம் ஒரு ஆரஞ்சு சாப்பிடுவார். அவருக்கு முன்பு கண்களில் எரிச்சல், வீக்கம் இருந்தது. சில வாரங்களில் அவை சரியாகிவிட்டது. அதுவே விட்டமின் சியின் சக்தி. அதனால சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு ஆரஞ்சு அல்லது எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அது உங்க கண்களை மட்டுமல்ல, முகத்தையும் பளபளப்பாக்கும். இரண்டு, பாதாம் பருப்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாதாம் சாப்பிட்டா நினைவாற்றல் அதிகரிக்கும்னு. ஆனா அதோடே கண் பார்வைக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. பாதாம்ல இருக்கும் விட்டமின் இ நம்ம கண்களில் உள்ள செல்களை பாதுகாக்கும். நம்ம உடம்புல தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கெட்ட மூலக்கூறுகளுக்கு எதிராக போராடும். அதோட பாதாம்ல இரும்புச்சத்து இருக்கு. அத விட்டமின் சியுடன் சேர்த்து எடுத்தா கண்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். சரி, எப்படி சாப்பிடணும் தெரியுமா? இரவு பத்து பாதாமை நீரில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. காலை எழுந்ததும் தோலை நீக்கி வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. அப்போ அந்த ஊட்டச்சத்துக்கள் உடலால் எளிதாக உறிஞ்சப்படும். ஆனா ஒரு எச்சரிக்கை, அளவுக்கு மேல் சாப்பிடாதீங்க. அளவோட சாப்பிட்டாதான் நன்மை கிடைக்கும். மூன்று, கேரட், பாரம்பரியமான கண் நண்பன்.
கேரட் பற்றி சொல்லவே வேண்டாம். நம்ம பாட்டி காலத்திலிருந்தே கேரட் சாப்பிடு, பார்வை கூர்மை வரும்னு சொல்லுவாங்க. இதுல விட்டமின் ஏ நிறைய இருக்கு. அதோட பீட்டா கேரட்டின், லியூட்டின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்கு. இவை மேக்குலர் சிதைவிலிருந்து கண்களை பாதுகாக்கும். பச்சையாக சாப்பிடலாம், ஜூஸாகவும் குடிக்கலாம். ஆனா சமைத்து சாப்பிட்டீங்கன்னா ஊட்டச்சத்து உடம்புல வேகமா சேரும். வாரத்துல ஒரு முறை கேரட் ஜூஸ் குடிங்க. அதோட சாலட்ல கேரட் சேர்த்துக்கோங்க. பார்வை நிச்சயம் கூர்மை பெறும். பச்சை இலை காய்கறிகள் கண்களுக்கு பசுமையான பாதுகாப்பு. முருங்கைக்கீரை, பாலைக்கீரை, புரொக்கோலி, முட்டைக்கோஸ் இவையெல்லாம் கண்களுக்கு சீரிய நன்மை தரும். ஏன்னா இவையெல்லாம் விட்டமின் ஏ, சி, கே, இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், லியூட்டின் போன்ற சத்துக்கள் நிறைந்தவை. இவைகளில் இருக்கும் லியூட்டின் கண் செல்களை பாதுகாக்கும். சிலர் கேட்பாங்க, இதை எப்ப சாப்பிடணும்? அதுக்கு சரியான பதில், தினசரி ஒருவேளை உணவில் கீரை சேர்க்கணும். அது வெஜிடபிள் சூப்பாக இருந்தாலும் கூட பரவாயில்லை. பச்சை நிறம் கொண்ட உணவு பச்சை பார்வைக்கான ரகசியம். முழு தானியங்கள் கண்களுக்கு நீண்ட ஆயுள். வெள்ளை அரிசி, பாஸ்தா மாதிரியான உணவுகளை விட பழுப்பரிசி, குயினோவா, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி மாதிரியான உணவுகள் நம்ம பார்வைக்கு நல்லது. ஏன்னா இதுல இருக்கும் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு, அதாவது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இதோட விட்டமின் இ, ஜிங்க், நயாசின் மாதிரி சத்துக்கள் பார்வை குறைபாட்டை தடுக்கின்றன. வாரத்துக்கு குறைந்தது இரண்டு முறை மீன் சாப்பிடுங்க. சால்மன், மத்தி, நெத்திலி, காணாங்கெழுத்தி இவையெல்லாம் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தவை. இது மேக்குலர் சிதைவை தடுக்கிறது. அதோட கண் உலர்ச்சி, வீக்கம் மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. மீனை ஆழ் வறுக்காமல் நீராவியில் வேக வைத்தோ குறைந்த எண்ணெயோட சமைத்தோ எடுத்துக்கோங்க. அப்போதான் நன்மை கிடைக்கும். முட்டை சிறிய அளவு பெரிய பயன். முட்டையில் இருக்கும் vitamin A, zinc, lutein, zeaxanthin சத்துக்கள் கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மஞ்சள் கருவில் இருக்கும் கொலாஜன் கண்களுக்கு கீழ்வரும் சுருக்கங்களை தடுக்கிறது. அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் கூட குறையும். ஆனா முட்டையை வறுத்து சாப்பிடாதீங்க. வேக வைத்த முட்டைதான் கண்களுக்கு நல்லது. எட்டு. கண்களை காக்கும் வாழ்க்கை பழக்கங்கள். உணவு மட்டும் போதாது, சில வாழ்க்கை பழக்கங்களும் முக்கியம். தினசரி குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். இரவு ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம். படுக்கைக்கு முன்னாடி மொபைல், லேப்டாப், டிவி எல்லாம் பக்கத்துக்கு வைங்க. கண்ணெரிச்சல், தலைவலி, நீர் வடிதல் மாதிரி பிரச்சனைகள் இருந்தா உடனே மருத்துவரை அணுகணும். முக்கியமாக கண்கள் எரிச்சல் வருது, சரியாயிடும்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ணாதீங்க. ஆரம்ப கட்டத்திலேயே கவனிச்சா பெரிய பிரச்சனை வராது. நன்றி நண்பர்களே. அடுத்த முறையும் இன்னொரு ஆரோக்கியமான விஷயத்துடன் சந்திப்போம். அதுவரைக்கும் உடலை நேசிங்க, ஆரோக்கியமாக வாழுங்க.